ஒரு மனிதன் உண்மையை தேடி கண்டறியும் ஆவலோடு இருந்தான். ஆனால் அதை தேடுவதற்கான பாதை எது, அதற்கு வழிகாட்டக்கூடிய தக்க நபர் யார், அவனுக்கு தெரியவில்லை. மரத்தடியில் ஒரு சந்நியாசி இருந்தார். நான் உண்மையை அறிய விரும்புகிறேன், எனக்கு அதற்கான பாதையையும் வழிகாட்டியையும் உங்களால் கூற இயலுமா கேட்டான். உனக்கு உண்மையை போதிக்கக்கூடிய குரு எங்கே இருப்பார், எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரியும் என்றார் அந்த சந்நியாசி. உனது குரு ஒரு மரத்தடியில் அமர்ந்திருப்பார் என்று கூறி அந்த மரத்தையும் அவரது முழு உருவத்தையும் துல்லியமாக வர்ணித்தார். அவனும் மகிழ்வுடன் அந்த மரத்தையும் குருவையும் தேடி ஊர் ஊராக சென்றான். அந்த மரமும் தென்படவில்லை, குருவும் தட்டுப்படவில்லை. 30 வருடங்கள் கழிந்தன. யாரோ ஒரு சந்நியாசி சொன்னதை நம்பி 30 வருஷத்தை வாழ்க்கையில் வீணாக்கிட்டோமே என்று ஊருக்கு திரும்பினான். அவனுக்கு வழிகாட்டிய அதே சந்நியாசி அதே மரத்தடியில் வயோதிகமாகி அவர் வர்ணித்தபடியே அவர் இருந்தார். அவரிடம் சென்றான், கேட்டான், இதுதான் அந்த மரம், நீங்கள் தான் அந்த குரு என்று ஏன் எனக்கு அப்பொழுதே சொல்லவில்லை? என்னுடைய 30 ஆண்டுகள் வீணாகிவிட்டதே. நீ தான் என்னோட 30 வருஷத்தை வீணாயிட்ட. மிக துல்லியமாக இந்த மரத்தை பற்றியும் எனது உருவத்தை பற்றியும் நான் வர்ணித்தேன். நீ என்னை கவனிக்கவில்லை, மரத்தையும் கவனிக்கவில்லை. உனது தேடலின் ஆவேசம் உன்னுடைய கண்களை மறைத்து விட்டது. புறக்கண்ணுக்கு புலப்படாத அகக்கண்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய உண்மையை நீ எப்படி கண்டு கொள்ள முடியும்? உண்மையை அறிவதற்கு வெறும் தேடல் ஆர்வம் மட்டும் போதாது, பக்குவமும் வேண்டும். உனக்கு அப்போது அந்த பக்குவம் இருக்கவில்லை. இப்பொழுது உனக்கு வயதும் அனுபவமும் வந்துவிட்டது. 30 வருடங்களாக நீ பெற்ற அனுபவங்களின் விளைவாகவே இப்போது அந்த பக்குவத்தை அடைந்திருக்கிறாய். இதற்காகவே நானும், அதாவது உனக்காகவே நானும் இவ்வளவு காலம் காத்திருந்தேன் என்றார் அந்த சந்நியாசி.